சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமாக இருக்கேன் சார்.
நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரோட பிறந்த நாள் இருக்குது. இந்த பிறந்த நாளை டைவர்ட் பண்ணணுன்றதுக்காகவே இந்த நாளை சூஸ் பண்ணாங்க. ஆதவ் அர்ஜுனாவோட டீம் இதை பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
சார் சார் இதெல்லாம் சார் ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு இதெல்லாம் வந்து முடிவான ஒரு விஷயம் சார். இதெல்லாம் புரியுதா சார்?
ஓகே
ஏற்கனவே நான் சொல்கிறது கேட்டால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி முடிவானது. இதை டைவர்ட் பண்ணுறதுனாலாம் என்ன ஆகிடும் நான் கேட்குறேன். அதுக்கு இதுக்கெல்லாம் தொடர்பு கிடையாது சார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனால் என்ன அப்படி வந்து இதுவாகிட போகிறாங்களா? இவங்க ஒரு கற்பனை என்னன்னு கேட்டால் இதை கொண்டு வந்தால் அந்த செய்தி வந்து பின்னுக்கு தள்ளப்படும் அப்படிலாம் கிடையாது. புரியுதா சொல்ல? இவங்க நினைப்பு இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி டிவிக்கே நினைப்பு அப்படி இருக்கலாம். ஆனால் இதுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது சார்.
சார், அவங்களும் காலைல அண்ணா சிலைக்கு போனாங்க, இவங்களும் காலையில் அண்ணா சமாதிக்கு போகிறாங்க சார்.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க சார். நீங்கள் சார் சாதாரண அடிப்படை அறிவு உள்ளவங்க நல்லா புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வந்து செங்கோட்டையனை வந்து கொண்டு வந்து சேர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பலவீனம்? அதிமுக தான் பலவீனம். அவங்க தான் கவலைப்படணும். நீங்கள் இதே சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி கொண்டு வந்து சேர்த்துறாருங்க. யார்? விஜய் வந்து செந்தில் பாலாஜி வந்து கொண்டு வந்து சேர்த்துறாருன்னு சொன்னால் அப்போ சொல்லலாம், இது பயங்கர அடிங்க,
பிடிஆர் வரப்போகிறாரா சார்?
இதை வந்த பிறகு பார்த்துக்கலாம். எது வந்த பிறகு பார்த்துக்கலாம். நான் சொல்கிறது என்னென்னா ஒரே வார்த்தை, நீங்கள் அதான் பிடிஆர் பழனிவேல்ராஜனுடைய வரலாறு தெரியாமல் பேசின்னு இருக்கீங்க. இதை சொன்னால் உங்களுக்கு கசப்பாயிடும். அவங்கெல்லாம் பதவிக்கோ பணத்துக்கோ வந்து மாறக்கூடிய நபர்கள் கிடையாது. நீங்கள் அவங்க என்ன அரசியல் விட்டு ஒன்றா ஒதுங்கி கூட இருந்துருவாங்க. இது உங்களுக்கு தெரியல. பிடி ராஜன்னா யார், பிடிஆர் பழனிவேல் ராஜன்னா யார், பழனிவேல் தியாகராஜன்னா யார், இதெல்லாம் தெரியல உங்களுக்கு. வரலாறு தெரியாது. நீங்கள் வந்து போகிற போக்கில் இதெல்லாம் ரூம் எடுத்து விட்டுன்னு இருக்கீங்க நீங்கள். அவங்களாம் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது சார். செங்கோட்டையனோட கொண்டு வந்து நீங்கள் பிடிஆர் பழனிவேல்ராஜனை ஒப்பிடுறீங்க. ஒரு சின்ன வரலாறு, 1950 வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை மொத்தமாக எரிஞ்சு சாம்பலாயிடுது. ஐயப்பனை வந்து உடச்சி தூள் தூளாக்கிறாங்க. 1950 நடந்தது. மொத்தமாக வந்து சபரிமலையை எரிஞ்சு சாம்பலாயிடுது. அந்த கோயில்கள் மொத்தம் கம்ப்ளீட்டு. அன்னைக்கு இருந்து அந்த இதில் கல்லில் இருக்கிற ஐயப்பன் சிலையை உடச்சி தூள் தூளாக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி சில வந்து மத ரீதியான சதி இருக்குன்னு வச்சுங்க, அது ஒரு பக்கம் அப்படி தான் பேசப்படுது.
ம்
மீண்டும் அந்த சபரிமலையை வந்து புனரமைச்சு இன்றைக்கி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி இருக்கிற அந்த சபரிமலை வந்து உருவாக்கி அது உள்ளே இருக்க அந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதிஷ்டை பண்ணது யார் தெரியுமா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தாத்தா பிடி ராஜன். எவ்வளோ பெரிய பாரம்பரியம் இருக்குது. எத்தனை கோயில்களை வந்து அந்த காலகட்டத்தில் குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க, புனரமைச்சிருக்கிறாங்க, 1000 கோயில்களுக்கு மேலே. அப்போ எவ்வளோ வந்து அவங்களுடைய வந்து பரம்பரை சுற்றி எவ்வளோ எவ்வளோ பெரிய பாரம்பரியம் இருக்குது. நீங்கள் கொண்டு வந்து இங்கே இருக்கிற வந்து அதுவும் யார் கூட சொல்கிறீங்க பாருங்கள், டிவிகேல வந்து சேர்ந்துருவார். ஏன்னா ஒரு மனசாட்சி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் பதவியில் இருந்தவர். அவங்க தாத்தா காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை வந்து என்ன சொல்லிருக்கேன்னா உருவாக்குனதுல வந்து உருவானதில் வந்து அவங்களுக்குலாம் ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதில் வந்து பிடிஆர் தியாகராஜன், பழனிவேல் தியாகராஜன் வந்து டிவிகேல வந்து சேருவாருன்றீங்க பாருங்க. இதை விட ஒரு ஜோக் எதுவுமே இல்லை. அவங்களாம் அமைதியாக கடந்து போயிட்டுருக்குறாங்க. அரசியலை விட்டே ஒதுங்கி போயிடுவாருன்னு என்ன சொல்லுங்கள், அது வேணால் நடக்கலாம்.
ஆனால் இங்கெல்லாம் வந்து இவங்க கூடலாம் சேர்ந்து வந்து வேலை செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காது. நீங்கள் வேறு ஏதாவது ரூட்டில் நினைக்கிறீங்களா? இந்த சாதி ரீதியான அப்படிலாம் இல்லைல்ல.
சார்? அப்படிலாம் சொல்ல சார், ஊடகங்கள் சொன்ன செய்தி தான் சார் நம்ம சொல்கிறோம்.
அதான் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது சார். கொள்கை வேறு, சாதி. நீங்கள் அப்படிலாம் இல்லை, சில பேர் அப்படி நினைக்கலாம். அவர் மொழியார், இவர் மொழியார், இது அப்படிதான் சில பேர் பேசின்னு இருக்கிறான். புரியுதா? இல்லை அந்த மாதிரி இருக்கலாம் ஒரு ஆள். அவங்களாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க கொள்கைப்படி இருக்கிறவங்க, சாதி அடிப்படையில் கிடையாது. கொள்கை அடிப்படையில் வந்து திராவிட இயக்கத்தில் அவங்க வந்து அவங்க அப்பா சபாநாயகராக கூப்பிட்டு கொடுத்த பதவிங்க, அவர் கேட்கல.
ம்.
நான் வந்து பழனிவேல் தியாகராஜனோட அவங்க அப்பா சொல் பழனிவேல் பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து அந்த பதவிக்கு வந்து சபாநாயகர் பதவிக்கு வந்து திமுக ஆட்சி அமைக்குது நீண்ட இடைவெளிக்கு பிறகு. அப்போது வந்து நான் கேட்டேன்னா வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க அந்த பதவியை, சபாநாயகர் பதவிக்கு. அவர் அப்ளிகேஷன் போடல. அது சட்டமன்ற உறுப்பினர் பதவியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கூப்பிட்டு தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்கெல்லாம் வந்து கொச்சைப்படுத்தாதீங்க.
ஓகே
நீங்கள் வேணால் கே செங்கோட்டையன் மாதிரி இன்னும் யாராவது சொல்லுங்கள், டிடிவி இன்னும் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். பிடிஆர்லாம் பிடிச்சி இழுக்காதீங்க.
ஓகே சார். சார் இதில் நீங்கள் பேசுகிறப்ப சொல்லியிருந்தீங்க பாஜக கை காட்டி தான் செங்கோட்டையனை சேர்த்தாங்கன்னு சொல்ல வரீங்க.
சொல்ல வரல, அதுதான் உண்மை.
ம்.
அதை தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்களா ரெண்டு பேர்.
ஓகே, அப்போ பாஜகவுக்கு என்ன யூஸ் சார்?
சார் துக்ளக் ரமேஷ், அதை சொல்லிடுறேன். துக்ளக் ரமேஷ் டிக்ளேர் பண்ணுறாரு. அடுத்த டிக்ளரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரின்றாரு. யார்?
மாரிதாஸ் சொல்கிறாரு.
மாரிதாஸ். அதுவும் எப்போ சேர்ந்த பிறகு லட்டு மாதிரின்றாரு. அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ஓகே,
லட்டு மாதிரி ஒரு ஆளை வந்து எடப்பாடி தூக்கி போட்டாருங்கன்னு சொன்னால் அப்போ சொல்லிடலாம். தூக்கி வீசி எறிஞ்ச பிறகு அந்த லட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிவிகள் சேர்ந்த பிறகு லட்டு மாதிரி சொல்கிறாருன்னா பார்த்துங்க. அப்போ இதை கேள்வி கேட்டீங்க, என்ன சொன்னீங்க, என்ன கேட்டீங்க சார்?
பாஜகவுக்கு என்ன யூஸ் சார்?
என்ன சார் பேசுகிறீங்க, புரியலையா உங்களுக்கு? அதிமுகவை மேலும் வந்து வலுவிழக்க செய்யணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவிகே வந்து வெர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை டேமேஜ் பண்ணணும். இங்கே இருக்கிற திராவிட கட்சியோட ஆட்டத்தை கலைக்கணும். அவ்வளோதான் நோக்கம்.
விஜய் ஜெயிச்சுட்டு போக போறாரு.
இது சார் யாரும் சார் டிஎம்கே இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா சார்?
விஜயும் திராவிட கட்சி தான் சார்.
திரும்பி திராவிட கட்சி நீங்கள் சொல்கிறது நான் சொல்ல வரதுக்கு இல்லை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 50 ஆண்டு காலம் வந்து நீங்கள் பவள விழா கண்ட கட்சி, புரியுதுங்களா? ஒருத்தருடைய வசனங்களை வச்சு நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது நமக்கு கூட டக்குன்னு ஞாபகம் இல்லை. பவள விழா கண்ட கட்சி. அப்போ அதனுடைய ஆட்டத்தை கலைக்கணும். யாரை வச்சு கலைக்கிறது? எடப்பாடி ஒரு கத்தி தான், ஆனால் அது மொக்க கத்தியாக இருக்குது. கத்தியும் பல பலன்னு இருக்குது, ஆனால் மொக்க கத்தியாக இருக்குது. இந்த கத்தி இந்த கத்தி ஸ்ட்ராங்காக இல்லை, துருப்பிடிச்சிருக்கு.
இப்போ விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
இதை வச்சு குத்துனா செப்டிக் ஆயிரும். செப்டிக் ஆனால் என்ன ஆகும்? செப்டிக் ஆனால் டோட்டல் டேமேஜ் ஆகிடும்ல. அதனால் வந்து இது வந்து துருப்பிடிச்ச கத்தி.
ஓகே.
விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியல் வந்து துருப்பிடிச்ச கத்தி. அந்த கத்தி பல பலன்னு தான் இருக்குது, ஆனால் மொக்கையாக இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் நான் கேட்டேன்னா வந்து துருப்பிடிச்ச கத்தியில் குத்துனா வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் ஆயிரும்.
ம்.
அதில் வந்து குத்தவே முடியாது, ஏன்னா மொக்கையாக இருக்குல்ல. அதுதான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக வந்து பிஜேபி வந்து பயன்படுத்துது. அதுதான் என்னுடைய கருத்து.
திமுக பயப்படுது தவெகவை பார்த்து.
பயப்படுறதுலாம் கிடையாது சார். நீங்கள் என்ன சார், நீங்கள் வந்து பயப்படணும் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். யாரோ தம்பி ஒருத்தர் சூப்பராக சொன்னார், நம்ம தேரடி தம்பி இருக்கார்ல, அவர் பேர் என்ன, இந்திரகுமார் தேரடி சூப்பராக சொன்னார். இந்த நாய்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாச்சு கொஞ்ச நாள் முன்னாடி, தெரியும்ல.
அப்போ நாய் நினச்சதை கேட்டேன், அப்பா ஒரே நம்மளை பற்றி ஒரே பரபரப்பாக பேச்சு இருக்குது, நம்ம ஒரே ஒரு தாசில்தாரை தான் கடித்தோம், இது ஒரே ஒரு தாசில்தாரை கடித்த உடனே நாடு முழுக்க நம்மளை பற்றி தான் பேச்சுன்னு.
சார்
கிட்டத்தட்ட இப்போ அவனுங்க இந்த aadhav arjuna இவங்கெல்லாம் பேசுறது, இவங்க அந்த விஜய் இவங்கெல்லாம் பேசுறது அப்படி தான் இருக்குது சார்.
சார், அதோட எப்படி சார் நம்ம ஒப்பிட முடியும்? ஒரு அரசியல் கட்சி சார் அவங்க.
ஒப்பிடுறதில்ல சார், நான் ஒப்பிடல சார். தம்பி அவனை கேளுங்க சார் ஃபோன் போட்டு. தேரடி தியாகராஜன் தான் வந்து நம்ம இவர் இந்திரகுமார் தேரடி இருக்கார்ல தம்பி, அவர் தான் சொன்னார். உதாரணமாக நல்லா இருந்துச்சு எனக்கு அது சொன்னது. என்னென்னு கேட்டால், அந்த நாய் நினச்சி கேட்டால், நம்ம ஒரே ஒரு தாசில்தாரை கடிச்சோம், நம்ம நாடு முழுக்க நம்மளை பற்றி தான் பேசுகிறானுங்க. அப்படி தானே இருக்குது. நீங்கள் பெருமைப்படுத்திக்கிறது, பெருமைப்படுத்திக்கிறீங்க உங்களை நீங்களே, அப்படியே பெருசாக பில்டப் பண்ணுறீங்க. நாங்கள் யார் தெரியுமான்னு ரெண்டு லைன் ஒரே ஒரு கழுதையால் கூட ரெண்டு லைன் பேச தெரியல தமிழில். இவர் எப்படி தமிழ்நாட்டை ஆளுவானுங்க?
செங்கோட்டையன் வந்துட்டார் சார், அரை மணி நேரம் பிரஸ் மீட் கொடுத்தார் சார்.
ஆமாம், இவர் பெரிய புலவர்.
அரை மணி நேரம் பிரஸ் மீட் கொடுத்தார் சார்.
ஏங்க திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன் சார், நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர் லெவலுக்கு கூட நீங்கள் ஒரு கல்வியாளராக எடுத்துக்க முடியாது. ஒரு கல்வி அமைச்சர் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் லெவலுக்கு தான் எடுத்துக்க முடியும். அப்போனா கரெக்டான ஆளுன்னு சொல்கிறார். இப்போதைக்கு டிவி கேக்குள்ளே போனது என்னன்னு கேட்டால், அடிப்படை அறிவே இல்லாதவங்க இவரை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கல்வி அமைச்சர் கேரவன் ஓட்டுறதுக்கு ஒரு போக்குவரத்து துறை வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வேணும். ஏற்கனவே வந்து போக்குவரத்து துறை நல்லா நிர்வாகம் பண்ணவர். அப்போ இனிமேல் போக்குவரத்து பிரச்சனையே இருக்காது. அதுக்காக இவரை சேர்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன் நான். எனக்கு அதுதான் காரணமாக தெரியுது.
ஓகே
ஏன்னா வேறு என்ன பெரிய எக்ஸ்பர்ட் நீங்கள் சொல்லுங்கள்? இல்லை பெரிய சாக்ரட்டிஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை பெரிய அரிஸ்டாட்டிலு, இல்லை பில்கேட்ஸு, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார். இவர் என்ன பெரிய பெரிய சொல்லுங்கள், அறிவாளியா இல்லை பெரிய வந்து தொழில் வித்தகரா பில்கேட்ஸ் மாதிரி, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார். செங்கோட்டையன் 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 இதே சொல்லியிருந்தா எப்படி சார்? உங்களுக்கு ஒன்றா பெருசாக தெரியலாம், எங்களுக்கு தெரியல. நாங்கள் இன்றைக்கி பார்க்கல, நாங்கள் 40 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம்
சார், முதல்வர் கூட அமித்ஷாவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாத சூழல்ல கூட தனிநபராக போய் செங்கோட்டையன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துருக்காரு சார்.
சார். என்ன சார் நீங்கள் என்னமோ அமித்ஷாவை பார்க்கறதுக்கு கேட்டா சார், இன்னும் கூட பல பேர் கிடைக்கும் சார். அதிமுகலேருந்து கிளம்பி போனாங்கன்னா இன்னும் பல பேர் கிடைக்கும். நீங்கள் அமித்ஷா பார்த்தது நீங்கள் பார்த்தீங்களா? நான் கேட்குறேன், சரி தான் சொல்லுங்கள். ஏதாவது போட்டோ ஏதாவது வந்ததா? அமித்ஷாவை சந்திச்சு ஏதாவது போட்டோ ஏதாவது வந்ததா சார்? டெல்லிக்கு போயிட்டாலே நீங்கள் அமித்ஷாவை சந்திச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இவங்க போயிட்டு அது கேட்டால் வேணா வந்து அந்த அம்மா நிர்மலா சீதாராமனை வந்து மார்ட்டின் மனைவி கூட தான் சந்திச்சிருக்காங்க. வேணா போட்டோ அனுப்ப உங்களுக்கு. நிர்மலா சீதாராமன் மார்ட்டினோட மனைவி போய் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த போட்டோ அனுப்ப உங்களுக்கு. எதுக்கு போய் சந்திச்சாங்க சொல்லுங்கள்? அதுதான் நான் சொல்கிறேன். நீங்களாம் வந்து ஐயோ அமித்ஷாவே சந்திச்சார் அமித்ஷாவே சந்திச்சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் வந்து இவங்க அப்படியே சந்திச்சாலும் அதுவும் கூட பலவீனம் தானே சார். நல்லா பளிச்சுன்னு தெரியுது. எது எது பளிச்சென்று தெரிகிறதுன்னு பளிச்சுன்னு தெரியுது. விஜய் வந்து பிஜேபியோட வந்து கண்ணசியில் தான், கையசைவிலையும் கண்ணசையில் தான் செயல்படுறாருன்னு தெரியுதா இல்லையா?
தெரியுதா சார்?
பதவி போடும்போதே தெரிய வேணாமா சார்? அதிமுகவில் வந்து பிளவுபட்டிருந்த போது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளர் என்ற வார்த்தை பாஜகவுக்கு சொந்தமான வார்த்தையா?
ஒருங்கிணைப்பாளர் வார்த்தையை கண்டுபிடிச்சதே பாஜக இருக்கிற மோடி அமித்ஷா தான்
பாஜகலே இல்லையே சார் ஒருங்கிணைப்பாளர்.
சார். அதுல எல்லாம் போகலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவசியம் ஏற்படலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் தானே ஒருங்கிணைக்க முடியும். அங்கே ஆளே இல்லை. இங்கே ஆள் இருக்கிறாங்க, பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, ஒருங்கிணைப்பு தேவைப்படுது. அங்கே ஆளே இல்லை, அதெல்லாம் அந்த பதவிக்கு அவசியமே இல்லை. பிஜேபியில் ஆள் இருந்தால் ஏன் சார் இந்த மாதிரி வந்து பஞ்சாயத்தில் போயிட்டு இருக்கணும் அடுத்த கட்சி பஞ்சாயத்துக்கு? நீங்கள் சொல்லுங்கள். ஆள் கட்சி வளர்ந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஆளே இல்லைன்னா அதனால தான் அடுத்த கட்சி பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்குது. இது அதான் தம்பி ஒரு திருச்சி சூர்யா சொன்னார்ல ஒரு தடவை, நீங்கள் கவனிக்கலல்ல?
ம்
அதான் இங்கே எல்லாத்தையும் பார்க்கணும், அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கூட பார்க்கணும். அவர் என்ன சொல்லியிருந்தார்? அதிமுகவும் அவங்க தானே நடத்துகிறாங்க, இவங்க தான் நடத்துகிறாங்க, பிஜேபி தான் நடத்துகிறாங்க.
ம்
என்ன இவங்க மொத்தமாக குத்தகைக்கு விட்டாங்க ஒரு 5 வருஷத்துக்கு, மாத வாடகை விட்டுருக்குறாங்க டிவிக்காவை, 6 மாதத்துக்கு வாடகை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. ரெண்டுமே பிஜேபி கிட்ட வந்து குத்தகைக்கு இருக்கிற வந்து வாடகைக்கும் குத்தகைக்கு இருக்கிற வச்சு நீங்கள் வந்து பில்டப் கொடுத்துருக்கோம். அவர் செங்கோட்டையன் போயிட்டார், அவர் செங்கோட்டையன் போயிட்டார். அடுத்து டிடிவி வந்து பெரிய இவர், இது அது வந்து பெரிய இவர் என்ன சொல்லி கேட்டால் ஃபிடல் காஸ்ட்ரோ டிடிவி. அவர் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கன் எடுத்து அப்படியே டப டபன்னு சுட்டுருவார். போங்க சார், நீங்கள் வேறு வந்து சார் எல்லாமே வந்து நல்லா புரிஞ்சுங்க சார். ஜெயலலிதான்ற ஆளுமை தான் வந்து இவங்களை எல்லாமே வந்து அடையாளம் கிடச்சி. அந்த ஆளுமை இல்லை, எல்லாம் திருவிழாவில் காணாத போன பிள்ளைங்க மாதிரி இருக்கிறாங்க இந்த அதிமுகவில். அதில் எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இருக்கிறதுல வந்து நான் தான்ற மாதிரி ஏதோ காட்டிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமாக அவர் கட்சி கொண்டு போக முடியல. இல்லைன்னா வந்து ஒரு புதிய கட்சி வரணும்னா இன்னும் கூட கூட்டணிக்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, குறைஞ்சபட்சம் உணர்வு உள்ளவங்க கூட இந்நேரம் வந்து வெகுண்டு எழுவாங்க. சரிங்களா? இந்நேரம் வெகுண்டு எழுதுனா நம்ம தலைவரை வந்து எப்படி பயன்படுத்தணும், எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. எப்போ வந்து ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிக்கே இன்னொன்று டிஎம்கேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல உங்கள் பொசிஷனை நீங்கள் வந்து இன்னொருத்தர் வந்து டேக் ஓவர் பண்ணுறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மிச்சர் சாப்பிட்டுன்னு உட்காந்துக்கிறீங்க. தானே உண்மை?
ஓகே.
அந்த இடத்துல நீங்கள் சொல்லல சார், எங்களுக்கு தான் சார் போட்டி, அவங்கெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லைங்க. சொல்லணுமா இல்லையா? சீமானுக்கு அந்த கட்ஸ் இருக்குல்ல. உண்மையாக seeman நேற்று பேசுகிறார், பார்த்தீங்களா நேற்று பேச்சு?
ம்
8% நான் 16% ஆக்கி காட்டுவேன் சார், நடக்குதோ இல்லையோ அந்த நெஞ்சை நிமித்தி சொல்லக்கூடிய அந்த அந்த வீரம் இருக்குல்ல. 8% நான் 16% ஆக்கி காட்டுறேன்னு சொல்கிறாருல்ல, அந்த கட்ஸ் இருக்குல்ல. யாருக்காவது இருக்கு அந்த கட்ஸு? அது வேணும்ல சார்.
அப்போ நீங்கள் இன்னும் நான் 22% வாங்கிட்டேன், 25% வாங்கிட்டேன், நாளைக்கு இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முதலமைச்சர் வந்து எடப்பாடி சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் போயிட்டு இருக்குது.
ம்.
உண்மைதானே? எல்லாம் அங்கே சைலண்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஆளாளுக்கு அந்தந்த ஊரில் வந்து மிக்சர் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க அதிமுகவில். உண்மையா இல்லையா?
Okay
உண்மையா இல்லையா?
okay okay sir. Sir, கடைசியாக ஒரு கேள்வி. 2026 தேர்தலில் செங்கோட்டையனோட இணைப்பு தவெகவுக்கு என்ன மாற்றத்தை தரப்போகிறது?
இவ்வளோ தூரம் சொல்லி திருப்பி இந்த ஒரு கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா? ஒரு மாற்றமும் கிடையாது சார். ஏமாற்றம். யாருக்கு ஏமாற்றம்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, செங்கோட்டையன் தான் முதல் ஏமாற்றம் சார். பார்க்கறதுக்கே அருவருப்பா இல்லையா சார்? அந்த ஏடிஎம்கேன்ற அந்த இது துண்டு போடும்போது எப்படி இருந்தது, அந்த அந்த இது எப்படி இருந்துச்சு? இன்னும் கூட பழக்க தோசையில் அந்த ஜெயலலிதாவோட அந்த அட்டையை எடுக்கவே இல்லையா? போகிறதான் போகிற அந்த அட்டையை எடுத்து வச்சுட்டு போகலாம்ல
சார். எடுத்துட்டு போனாலும் நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாரு சார்.
சார். அப்படிலாம் சார் இது நீங்களே சொல்லக்கூடாது.
அவர் கிண்டல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாரு சார்.
கிண்டல் வந்தால் அதை ஃபேஸ் பண்ணுங்க. ஆமாங்க, அந்த ஏற்கனவே அந்த கட்சியில் இருந்தேன், அந்த கட்சியில் இருந்தேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அடுத்து சரி, கட்சியில் இணைஞ்ச பிறகாவது நீங்கள் என்ன செய்யணும்? வந்து விஜய் வைக்கணுமா இல்லையா?
விஜய் வைக்க சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம். என்ன என்ன சார் கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்க? விஜய் தானே சார் அந்த கட்சிக்கு தலைவர், எடுத்துட்டு விஜய் வைக்கணும் சார். பாராளுமன்றத்தில் ஒரு மரபு இருக்குது. யார் எம்பின்றது ஞாபகம் இல்லை. நான் சொல்கிறது ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு 90களில் அப்போ வந்து பேட்டி கொடுக்குறாரு. 90களில், ஆமாம் 90களில் தான் நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு எம்பி வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த எம்பி வந்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்துக்குள்ளே போகும்போதே வந்து ஜெயலலிதாவோட படத்தை வந்து வச்சுட்டு போகிறாரு. ஜெயலலிதா படத்தை தெரிகிற மாதிரி, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி. அதுக்காகவே இந்த மினிஸ்டர் காட்டன் ஷர்ட்டெல்லாம் அதுக்காக உருவாச்சு. என்னென்னு கேட்டால் உள்ளே படம் வச்சா தெரியணுன்றதுக்காகவே வந்து பண்ணாங்க.
ம். ஆமாம்.
அப்போ வந்து அவர் போகும்போது அப்போ கேட்குறாங்கன்னு கேட்டால் பாராளுமன்றத்தில் இப்படி வந்து வர்றதுன்றது ஒரு மரபு இல்லைன்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறார், எங்கள் தலைவியை நாங்கள் வந்து படம் வச்சுக்கிறதுல என்ன தப்பு, எங்கள் தலைவி தான் வந்து எங்களுக்கு வந்து தெய்வம் கீவம் ஏதோ ஒன்று சொல்கிறார். எம்பி யார் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அது ஒரு நேர்காணல் வந்துச்சு, வந்து பேட்டி எடுத்தாங்க. அந்த மாதிரி என்னன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு தலைமையை ஏற்றுக்கிட்டிங்கன்னா இந்த கேள்விலாம் வரவே கூடாது. ஒன்று அது அவங்க அவமானப்படுத்துகிற மாதிரி சார். நல்லா புரிஞ்சுங்க ராபின்சன். கே.எஸ். செங்கோட்டையனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியலனா உங்களுக்கு தெரிய வேணாம். நீங்கள் அந்த அம்மாவோட படத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் இன்னொரு கட்சியில் போய் நீங்கள் சேர்றீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா பெயரளவு கூட உச்சரிக்காத நபர் எம்ஜிஆர் உச்சரிக்கலாம். நீங்கள் எம்ஜிஆர் படம் வச்சுட்டு போயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் பற்றி தான் இப்போ தான் பேசிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனால் எம்ஜிஆர் பெயரை சார், ஜெயலலிதா பெயரை கூட உச்சரிக்காத நபர். ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலைவா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாசலில் நிற்க வச்ச நபர். அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா பேரை கூட உச்சரிக்கிற நபர். அவங்கள போய் நீங்கள் அந்த கட்சியிலே போய் நீங்கள் இணையும் போது அந்த அம்மா படத்தோட போய் இணையிறீங்கன்னு சொன்னால் இது துரோகம் இல்லையா? நீங்கள் வச்சுட்டு போனதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது துரோகமா இல்லையா?
அந்த படத்தை நீங்கள் போய் சேர்றது முடிவாயிடுச்சு. அந்த படத்தை எடுத்து பத்திரமா வச்சுட்டு போங்க சார். எத்தனையோ கட்சியில் உங்களுக்கு நான் பார்த்துருக்கேன் சார், நிறைய என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நேற்று வரைக்கும் டிஎம்கே இருப்பாங்க. அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினா முதல்ல அங்கே ஒரு செட்டிங் இருக்கும். அந்த ரிசப்ஷன் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த கட்சி தலைவருடைய ஆஃபீஸோ இது பண்ணோம்னா அந்த ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய படமாக இருக்கும். இப்போ டிஎம்கேனா வந்து பெரியார்,
அண்ணா,
அண்ணா, கலைஞர் படம் இருக்கும். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரை வேட்டி ஈட்டி எல்லாம் அப்படி இருக்கும். கட்சி மாறிட்டார், அதிமுக போயிட்டார். உடனே அந்த செட்டிங் அப்படியே மாறிடும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியார் இருப்பார், அண்ணாவும் இருப்பார், எம்ஜிஆர் இருப்பார்.
எம்ஜிஆர்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா பேரில் வந்த பிறகு அப்புறம் ஜெயலலிதா வந்து இருப்பார். இது மாதிரி வந்து செட்டிங் அப்படியே மாறிடும், வேட்டியும் மாறிடும்.
ம்.
அதுக்காக நீங்கள் நினச்சிடாதீங்க அந்த படத்தெல்லாம் தூக்கி வந்து போட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து ஸ்டோர் ரூமில் இருக்கும். அதெல்லாம் ஸ்டோர் ரூமில் இருக்கும். வேட்டிலாம் கூட வந்து தூக்கி போட்டுருவாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. வேட்டி துண்டு இதெல்லாம் வந்து தனியாக பீரோவில் இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு 5 வருஷம் கழிச்சு மாறும்போது மீண்டும் அது தேவைப்படும். அதுக்காக ஸ்டோர் ரூமில் தூக்கி வச்சுருப்பாங்க. புரியுதா சொல்கிறது? இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது பொதுவானது தான். நீங்கள் என்ன செய்யணும், அதை தூக்கி ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு, இல்லை ஏதாவது ஒரு பீரோவில் தூக்கி வச்சுட்டு, நீங்கள் தூக்கி வந்து குப்பையில் போடணும். தூக்கி வச்சுட்டு என்ன கேட்டால் ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும், விஜய் படத்தை வந்து இல்லை விஜய் கையால் கூட வாங்கிக்கலாம். ஒரு கட்சியில் போய் நீங்கள் உறுப்பினர் ஆவறீங்க, நல்லா புரிஞ்சுங்க. இணையிறதுனா சும்மா இல்லை, அடிப்படை ஃபண்டமெண்டல் புரிஞ்சுங்க. ஒரு கட்சியில் போய் நீங்கள் உறுப்பினர் ஆவறீங்க, ஆனால் உறுப்பினர் ஆன மாதிரி ஏதாவது இருக்கா?
கார்டு கொடுத்தாங்க சார்.
கார்டு கொடுத்தாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த உறுப்பினர் அட்டையை தூக்கி பாக்கெட்டில் வைக்கணும். ஜெயலலிதா படத்தையும் வச்சுப்பீங்க, உறுப்பினர் ஆவீங்க. அப்புறம் நான் உங்களை என்ன சொல்கிறது இப்போ புரியுதுங்களா? இதுதான் அடிப்படையில் ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா திருத்த செய்யுங்க. அதை இப்போ கேள்வி கேட்பீங்க, நாங்கள் எல்லாத்தையும் தான் கேள்வி கேட்போம், எல்லாம் இதை கூட தான் கேள்வி கேட்போம், இப்போ கூட தான் கேட்போம். உங்களுக்கு எது சார் வந்து ரொம்ப லைக் பண்ணீங்க? வடிவேல் கேட்பார்ல பாவனா கிட்ட, எதிராச்சல்லவனை வந்து என்கிட்ட ரொம்ப ஹெவியாக லைக் பண்ண வச்சுதுன்னு. இப்போ நாங்கள் அதை கூட தான் கேட்போம். விஜய் கிட்ட எந்த இது சார் உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக லைக் பண்ண வச்சுது அப்படி கூட கேட்போம். அப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொன்னல. என்கிட்ட விஜய் வந்து அந்த ஒரு 2 லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சொல்லணும்ல. நீங்கள் இவங்க கேள்வி கேட்பாங்க அவங்க கேள்வி கேட்பாங்கலாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஒரு கட்சியில் போய் சேருங்கன்னா அந்த அம்மாவை அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. நீங்கள் என்ன செய்யணும், ஜெயலலிதான்ற மிகப்பெரிய ஆளுமையை நீங்கள் தலைவியாக ஏற்றுக்கிட்ட நீங்கள் விஜய் வந்து போன்ற ஒரு நடிகரை வந்து நீங்கள் வந்து தலைவராக ஏற்றுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல கட்டமாக நீங்கள் வந்து ஜெயலலிதாவோட வந்து யாரையும் ஒப்பிட முடியாது சார். அவங்க வந்து அவங்களுடைய பயணம் நீண்ட பயணம். எம்ஜிஆர் சொல்கிறேன், எல்லாருமே நடிகராக இருக்கலாம், அது வேற. அவங்களோட கம்பேர் பண்ண விஜய் ஒரு ஆளே கிடையாது. கொடி கூட வேணாம் சார், அனுமதி இல்லை. விஜய் பார்க்கறதுக்கு வந்து தலைவா தலைவா அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியாது சார். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 10 பேர் நிற்க முடியாது சார். ஒரு 5 பேர் நிற்க முடியாது சார். 2 பேர் நிற்க முடியாது சார். தலைவா யாருமே இல்லை. வழிநடுக அந்த வண்டி ஃப்ரீயாக தான் போயிடுது. நீ அந்த 4 காரோட போய் சிங்கிள் காரோட போய் தான் ஒன்றுமே கிடையாது. அந்த 4 கார் போனதெல்லாம் திரும்பி பார்த்தாங்க, என்னங்க ஒரு 4 கார் போகுது ஒன்றா சேர்ந்து அப்படின்னு. இத்தனைக்கும் முன்னாலே தெரியும், சுங்குவா சத்தத்தில் மீட்டிங் இருக்குது, ஜேபிஆர் காலேஜில் ஒரு மீட்டிங் இருக்குன்னு முன்னால் தெரியும். முன்னால் சேர்ந்து செய்தி ஓடிட்டு இருக்குது. ஏன் மீடியா போகல? ஏன் மீடியா போகல? சரி, மீடியாவுக்கு அழைப்பு இல்லை, ரைட், மீடியா போகல. எப்படியும் வந்து செய்தித்தாளெல்லாம் வந்து நியூஸ் எல்லாம் போயிடுச்சுல, நாளைக்கு வர ஒரே ரூட்டு தானே, பெங்களூர் ஹை ரோடு ஒரே ரூட்டு தானே சார் ஜேபிஆர் காலேஜுக்கு? இல்லை சுற்றி சந்தில் கிந்தில் உள்ளே போய் வந்தாரா?
இல்லை இல்லை, நேராக தான்.
சொல்லுங்கள். ஒரே ரூட். புரியுதுங்களா? Build up, only build up. Vadivel சொல்கிற மாதிரி ஒன்லி பில்டப் மான அழுவார் பாருங்க, அந்த மாதிரி ஒன்லி பில்டப். நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் கேட்குற பாயிண்டோட தான் நான் பேசுகிறேன்.
ஓகே
சும்மா நீங்களாம் வந்து கே செங்கோட்டையன் போயிட்டாரு, கே செங்கோட்டையன் அப்படியே மூச்சு முட்டை முட்டை நானும் பார்க்குறேன், 2 நாளாக பேசிட்டு இருக்குங்க. கே செங்கோட்டையன் போயிட்டார், கே செங்கோட்டையன் போயிட்டார். அவர் போனது தான் அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஆட்சி அமைச்சிட்டாரு. Over build up.
sir, என்னதான் இருந்தாலும் ஜெயிக்க போகிறாரு சார்.
என்ன ஜெயிக்க போறாரு? எப்படி எப்படி சொல்லுங்கள், எதில் முதல்ல சொல்லுங்கள். ஜெயிக்க போறாருன்னா மொட்டையாக சொல்லாதீங்க. எதில் சார்?
செங்கோட்டையனோட கோட்டை சார் கோபிச்செட்டிப்பாளையம்.
திருப்பி திருப்பி நீங்கள் சார் கோட்டையை கிட்டலாம் பேசாதீங்க சார். ஜெயலலிதா கோட்டையாக இருந்தால் சார், சார் யாராவது பாருங்க சார், இருங்க சார், யாராவது ஒரு கோட்டை, செங்கோட்டைன்னா கோட்டை தூக்கி வீசி எறிகிறாரா இல்லையா எடப்பாடி?
8 முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவாக இருந்தாங்க சார்.
தூக்கி யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான ஒருத்தர் வந்து தூக்கி வீசிட்டு வேற ஆள் ஆல்டர்னேட் போடுறாரு சார் அந்த இடத்துல. செங்கோட்டையனை நீக்கிட்டு வேற ஒரு கட்சிக்கு உள்ள ஒரு நபர் சலசலப்பு, அல்லது மாவட்ட அளவில் ஒரே நபர் சலசலப்பு யார்? சத்யபாமா ஒருத்தர் தான். அவங்க கூட என்ன சொல்கிறாங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அவங்க பதவி, அவங்க ஏதோ ஒரு பொறுப்பு இருந்து அந்த பொறுப்பு யார் கொடுத்ததுன்னா இவர் தான் கொடுத்தாரு. அவங்க விசுவாசி யார்? சத்யபாமா யாருடைய விசுவாசி?
ம், செங்கோட்டையனோட.
செங்கோட்டையனோட விசுவாசி, அவ்வளோதான். அவங்க ராஜினாமா பண்ணுறாங்க, அவ்வளோதான். இனிமேல் வந்து செங்கோட்டையன் வந்து பனையூரில் போய் சேர்ந்துட்டார்ல, அவரை பாதுகாத்துக்கணும், சத்யபாமாவும் சேர்த்து பாதுகாக்கணும், அவ்வளோதான். இவர் பாதுகாக்கணும், அவங்க யாரெல்லாம் பாதுகாக்கணுமோ அவங்க பாதுகாக்கணும். இவர்கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்? செங்கோட்டையன்கிட்ட இருந்து அவங்கள பாதுகாக்கணும்.
ஓகே
என்ன இவரை வந்து சத்யபாமாவை பாதுகாக்கணும். இப்படி பாதுகாப்பில் தான் போகும். சரிண்ணா, பாதுகாப்பு செயலாளரும் என்ன போட்டிருக்கலாம் பதவி. அதனால் இதெல்லாம் வந்து தப்பு. போகிறீங்கன்னா முழுசாக போயிருங்க, அது எதுக்கு விட்டக்கரை தொட்டக்கரை?
okay sir, okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.